ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் டீ கடையில் வந்து வடை பச்சிக்கெல்லாம் வந்து ஒரு குருமா கொடுப்பாங்க. அந்த குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தையில கூட விரும்பி அதை வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. உரைக்காது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குருமாவை வந்து நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக வந்து செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் நம்ம செய்யலாம்னு வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த வடை குருமா வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்ப்போம். வடை குருமா செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் வந்து தேவையான அளவு ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போடுங்க. சோம்பு வெடித்த உடனே பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு லைட்டாக வந்து அதை வந்து கலந்து விட்டுட்டு பச்சை மிளகா தான் இந்த குருமாவுக்கே நம்ம காரத்துக்கு நம்ம போட போகிறோம். அதனால் வந்து உங்களுக்கு உரப்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போடுங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி அதை வந்து கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளியோட புளிப்பு பச்சை மிளகாயோட காரம் தான் இந்த குருமாவுக்கே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள்லாம் நம்ம போடக்கூடாது. இப்போ வந்து உப்பு போட்டு தக்காளி வெங்காயத்தை வந்து மூடி வச்சுட்டு நம்ம எடுத்து பார்ப்போம். சூப்பராக வந்து தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இப்போ அதில் வந்து கரம் மசாலா தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அந்த தக்காளி வெங்காயத்தை கொஞ்சம் நேரம் வந்து வேக விடுவோம். வேக விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து மசிய வெந்துடும். ஏற்கனவே வதங்கி வெந்துருச்சு, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வந்து தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டுருவோம். அதுக்குள்ளே வந்து கடலை மாவு வந்து நம்ம இதில் கரைச்சி ஊற்றுறதுக்கு அதை வந்து எடுத்துக்கிடுவோம். நான் 2 ஸ்பூன் கடலை மாவு வந்து நான் எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்பூனை வந்து கொஞ்சம் கடலை மாவு வந்து நீங்கள் சேர்த்து ஊற்றிக்கோங்க. திக்காகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் கடலை மாவு கரைச்சி அதில் வந்து நான் ஊற்றிட்டேன். இப்போ உப்பு இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிடுவோம். உரப்பு வந்து அதிகமாக இருக்காது, ஏன்னா பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான் இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுருவோம். கொதிக்க வைக்கும்போது சுற்றி வந்து ஒரு மாதிரி திரண திரணையாக நிற்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குருமா வந்து அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அதில் வந்து கொத்தமல்லி இலையை வந்து தூவிட்டு அந்த குருமாவை நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து அஜினமோட்டோலாம் போட்டு தான் கொடுப்பாங்க கடையில். நம்ம அஜினமோட்டோவே போடாமல் தக்காளி இதை வந்து நம்ம கொஞ்சம் கூட போட்டுட்டோம் அப்படின்னாலே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் எல்லோரும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இதுக்கு உளுந்த வடை வந்து வீட்டில் சுட்டுட்டு பிள்ளைகளுக்கு வந்து நான் செஞ்சு கொடுத்துருந்தேன். இதில் பஜ்ஜி சேர்ந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வடைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த குருமா வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி வடையை நல்லா நல்லா தொட்டு நிறையா வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.